ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். நம்ம சொல்கிற மாதிரி நம்ம இன்றைக்கி நம்ம மணிதீப வர்ணனையை அனுபவிக்கிறதுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா இது கண்டிப்பாக யார் காதில் படுறதோ அவள் கண்டிப்பாக கொடுத்து வச்சிருவா அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த மாதிரி டீட்டெயில்டாக கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரி யாரும் சொல்ல மாட்டா. அதுவும் நவராத்திரி சீசனில் நீங்கள் அத்தனை பேரும் இதை காதால் கேட்டே புண்ணியம் பண்ணணும், புண்ணியம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட இதை சொல்கிறோம். இந்த மணி தீபம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பதினேழு பிராகாரங்களை கொண்டது. அந்த பதினேழாவது பிராகாரம் தான் சிந்தாமணி மண்டபம். அங்கே தான் நம்மளோட அம்மா அமர்ந்திருக்கா. அதை கடந்து, அதாவது பதினேழாவதுல தான் சிந்தாமணி இருக்கா. அந்த மாதிரி கூட்டத்தை அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு பிராகாரமும் நம்ம சொல்லிட்டு வரப்போகிறோம். இன்னைக்கு ஒரு ஒம்பது பிராகாரத்தில் யார் யார் இருக்கா, என்னென்ன பிராகாரம், எத்தனை பேர் அதில் இருக்கா, இது ஆனால் சாதாரணமாக கேட்டுடுறோம். கண்ணை மூடின்னு தான் நீங்கள் கேட்கணும். கண்ணை திறந்துட்டு கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த ஆனந்தத்தை கண்டிப்பாக அனுபவிக்கவே முடியாது. கண்ணை மூடிண்டாதான் அது அப்படியே அந்த விஷுவலில் உங்களுக்கு தெரியும். என்னென்ன பற்றி இன்னைக்கு சொல்ல போறா அப்படின்னா, மொத்தம் பதினேழு அடுக்கு தான், பதினேழாவது தான் சிந்தாமணின்னு பேரு. அதுக்கு முன்னே இருக்கிற இரும்பு மதில் பிராகாரம், அங்க எத்தனை பேர் இருப்பா, அதுக்கு அதுக்கு ஆஸ்தான தெய்வம் யாரு? வெங்கல பிராகாரம், அதுல எத்தனை பேர் இருப்பா, அதுக்கு ஆஸ்தான தெய்வம் யாரு? அடுத்தது தாமிர பிராகாரம், அதே மாதிரி அதுக்கு ஆஸ்தான தெய்வம் யாரு, எத்தனை பேர் இருப்பா? ஈயத்தாலான பிராகாரம், அதே மாதிரி பித்தளையாலான பிராகாரம், பஞ்சலோகத்தில் ஆன பிராகாரம், வெள்ளியிலால் ஆன பிராகாரம், பொன்னால் ஆன பிராகாரம், புஷ்பராகத்தால் ஆன பிராகாரம். இன்னைக்கு ஒன்பது பிராகாரத்துக்கு யார் யார் அதிபதி, எத்தனை பேர் அங்க இருப்பா, எத்தனை பேர் காவல் காக்கிறா அப்படின்ற மாதிரி இதை என்ன கேட்டா உங்களுக்கு கைவல்யம் தெரியும் இல்லையா? என்ன பலன் தெரிஞ்சுக்கணும் தெரியுமா? என்ன பலம்னா, இந்த நவராத்திரியில இதை காதால கேட்டாலே அம்பாளோட மனசை கண்டிப்பா குளிர வச்சிடலாமா? இது எவ்வளவு பெரிய நல்ல சந்தர்ப்பம் இல்லையா? அம்பாளோட மனசை குளிர வைக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த விஷயத்தை நம்ம சர்வ சாதாரணமா அம்பாளை பத்தி கேட்டாலே நம்ம வாங்குறோம்னா அதை நம்ம மிஸ் பண்ணலாமா சொல்லுங்கோ? மிஸ் பண்ணவே கூடாதுல, கண்டிப்பா கேட்கணும். கேட்கறதுக்கு முன்னாடி நீங்கெல்லாம் பார்த்தாவாலாம் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நான் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லக்கூடாது. தயவு செய்து நிறைய பக்தர்களுக்கு இந்த நவராத்திரி சீசன்ல பக்த கோடிகளுக்கு நீங்க அனுப்பணும். நீங்க நீங்க அனுப்புற ஒருத்தரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த சேனல் நிறைய பேர் அனுபவிக்க முடியும். ஏன்னா ஒரு காரியம் பண்ணா அது ஒரு நாலு பேராவது கேட்கணும் இல்லையா? முன்ன வாழ்க்கை என்ன இருக்கு சொல்லுங்க இல்லையா? நாலு பேர் கேட்குற மாதிரி பண்றதுங்கிறது உங்களோட கையில தான் இருக்கு, ஆத்ம நபர்கள் கையில இருக்கு.
நல்லா அனுபவிச்சு எல்லாம் கேளுங்க. புண்ணியம் இலவசமா கிடைக்கிறதே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த புண்ணியம் இன்னைக்கு ஃபுல்லா ஆனந்தத்தையும் நல்ல அனுபவத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. வாங்க அனுபவிக்கலாம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
போன எபிசோட்ல நாம மணிதீபத்தை சுத்தி நிறைய பிராகாரங்கள் இருக்கிறதா பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு நாம அந்த ஒவ்வொரு பிராகாரத்திலையும் யார் யார் வசிக்கிறா அப்படிங்கிறத நாம பார்த்துன்னு வரலாம். முதல்ல வந்து இரும்பு மதில். இது வந்து ஏழு யோஜனை உயரம் உள்ளது. அங்கு நான்கு பக்கங்களிலும் பெரிய வாயில்கள் உண்டு. அங்கு ஆயுதங்கள் தரித்த காவலர்கள் இருக்கிறார்கள். தேவியின் பக்த கணங்களும் அங்கு கூடியிருக்கிறார்கள். அதற்கு அப்பால் வெண்கலத்தால் உண்டான மண்டபம் ஒன்று இருக்கிறது. அங்கு ஆகாயத்தை அளாவும் கோபுரங்கள் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. அதை சுற்றிலும் அநேக வனங்களும் தடாகங்களும் இருக்கின்றன. பலவித பட்சிகளும் மான்களும் மயில்களும் அங்கே நிறைந்திருக்கின்றன. அதற்கு பிறகு தாமர பிராகாரம் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. அங்கே உள்ள வனங்களில் வசந்த ருது, மதுஸ்ரீ, மாதவஸ்ரீ என்ற இரு பெண்களுடன் ஆனந்தமாக திரிந்து கொண்டிருக்கிறார். கந்தர்வர்கள் தங்கள் மனைவியோடு அங்கே சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு ஈயத்தாலான பிராகாரம். இங்கு கிரீஷ்ம ருது தன் மனைவியரான சுக்ரஸ்ரீ, சுகிஸ்ரீ என்பவர்களுடன் தங்கியிருக்கிறார். இவ்விடத்தில் உள்ள ஜலத்தின் குளிர்ச்சியை விரும்பி சித்தர்கள் இங்கு வருகிறார்கள். அதற்கு வடக்கே பித்தளை பிராகாரம் இருக்கிறது. அங்கே மேகவாகனனான வருஷ ருது இருக்கிறான். அவருக்கு கண்கள் மின்னலாகும். மேகமே கவசம், இடியே அவனுக்கு சப்தம், இந்திரதனுசு அவனுக்கு வில், மழை தாரைகளாகிய கணங்களே அவனுடைய சேனை. நபஸ்ரீ, நப்யஸ்ரீ, ஸ்வரஸ், யாரஸ்யாமலினி, அம்பா, அதுலா, அனிரத்னி, அப்ரமந்தி, மேகயந்திகா, வருஷயந்தி, சுபுனிகா, வாகிதாரா என்ற பன்னிரண்டு சக்திகளும் அவனுக்கு மனைவிகள். அதற்கு எதிரே பஞ்சலோகத்தாலான பிராகாரம் ஒன்று இருக்கிறது. அதன் மத்தியில் மந்திரசாலை ஒன்று இருக்கிறது. அங்கே சித்துக்களில் வல்ல சித்தர்கள் தங்கள் மனைவியரோடு வசிக்கிறார்கள். அதற்கு பிறகு வெள்ளி பிராகாரம் இருக்கிறது. அங்கே ஹேமந்த ருது தன் கணங்களோடு இருக்கிறான். அவனுக்கு சஹஸ்ரீ, சஹஸ்யஸ்ரீ என்ற இரு மனைவிகள் இருக்கிறார்கள். அதற்கு அப்பால் கதம்ப வனங்கள் சூழ்ந்த பொன் பிராகாரம் இருக்கிறது. அங்கே பெருக்கெடுத்தோடும் தேனை அருந்தி தேவியின் நிஜானந்தத்தை சிசுரருது அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு தபஸ்ரீ, தப்யஸ்ரீ என்ற இரண்டு மனைவிகள். அதற்கு அப்பால் புஷ்பராக பிராகாரம் இருக்கிறது. அதற்கு கிழக்கே அமராவதி எனும் பட்டணத்தில் இந்திரன் தேவர்களுடன் இருக்கிறான்.
அக்னி திக்கிலே வன்யபுரி என்ற பட்டினத்திலே அக்னி ஸ்வாஹா ஸ்வதா என்ற இரு மனைவியோடும் கணங்களோடும் இருக்கின்றான். தென் திக்கிலே யமபுரியில் யமன் சித்திரகுப்தன் முதலானோரோடு இருக்கின்றான். தென்மேற்கு திக்கிலே நைருதி என்பவன் ராட்சசர்களோடு தன் பட்டினத்தில் இருக்கின்றான். மேற்கு திக்கிலே வருணன் மீனின் மீது ஆரோகணித்து சமுத்திரங்களோடு இருந்து வருகின்றான். வடமேற்கு திக்கிலே வாயுதேவன் கொடியை கையிலே தாங்கி மான் மீது அமர்ந்தவனாய் யோகிகளோடும் மாத்ருகணங்களோடும் இருக்கின்றான். வடதிசையில் யக்ஷபுரியில் விருத்தி ரித்தி சக்திகளோடும் நவநிதிகளோடும் மணிபத்ரன், பூர்ணபத்ரன், மணிமான், மணிகந்தரன், மணிபூஷணன், மணிஸ்ருக்வி, மணிகன், முகதாதுகன் முதலான யக்ஷ சேனாதிபதிகளோடு குபேரன் இருக்கிறார். வடகிழக்கு திசையிலே ருத்ரபுரியில் ஈசானன் எனப்படும் ருத்ரன் இருக்கிறார். ருத்ர கூட்டங்களும் பத்ரகாளி முதலான மாத்ருகாகணங்களும் வீரபத்ரர் முதலானோர் அங்கே வசிக்கிறார்கள்.
కోటల ప్రాకారాలు, రాగి కోటల చతురస్రాలు, ఏటా మటల రత్నరాసులు మణిద్వీపానికి మహానిధులు. పంచామృతమయ సరోవరాలు, పంచలోకమయ ప్రాకారాలు, ప్రపంచమేలే ప్రజాధిపతులు మణిద్వీపానికి మహానిధులు. ఇంద్రనీలమణి ఆభరణాలు, వజ్రపు కోటలు వైడూర్యాలు, పుష్యరాగమణి ప్రాకారాలు మణిద్వీపానికి మహానిధులు. సప్తకోటి కణమంత్ర విద్యలు, సర్వశుభప్రద ఇచ్ఛాశక్తులు, శ్రీ గాయత్రి జ్ఞాన శక్తులు మణిద్వీపానికి మహానిధులు. భువనేశ్వరి సంకల్పమే జయించే మణిద్వీపం, దేవదేవుల నివాసమదియే అదియే మనకు కైవల్యం. మిలమిలలాడే ముత్యపురాసులు, తలతలలాడే చంద్రకాంతములు, విద్యలదలు మరగదమనులు మణిద్వీపానికి మహానిధులు. కుబేర ఇంద్ర వరుణ దేవులు, సుబాలనొసకే అగ్నివాయువులు, భూమి గణపతి పరివారములు మణిద్వీపానికి మహానిధులు. భక్తి జ్ఞాన వైరాగ్య సిద్ధులు, పంచభూతములు పంచశక్తులు, సప్తరిషిలు నవగ్రహాలు మణిద్వీపానికి మహానిధులు. కస్తూరి మల్లిక కుందవనాలు, సూర్యకాంతి శిల మహాగ్రహాలు, ఆరు ఋతువులు చతుర్వేదాలు మణిద్వీపానికి మహానిధులు. భువనేశ్వరి సంకల్పమే జయించే మణిద్వీపం, దేవదేవుల నివాసమదియే అదియే మనకు కైవల్యం.
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. பார்த்தீங்களா பத்மா எவ்வளோ நல்லா சொன்னா, எத்தனை பேர் பாதுகாப்பாக இருக்கா, எவ்வளோ பெரிய மகத்துவமான ஒரு மணி தீபம். எல்லாம் கண்ணை மூடிட்டு வர்ணனையெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நம்புகிறேன். கேட்டால் மட்டும் போதுமானா? கேட்டால் கண்டிப்பாக போதும். ஆனால் அதோட சப்ஸ்கிரைப்பும் பண்ணால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ண வச்சா இன்னும் சந்தோஷமாக இருக்கும். அம்மனோட அருள், அம்மன் மனசும் குளிரும். ஏன்னா அவளை பற்றி தானே சொல்கிறது. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. அடுத்த எபிசோட் மிச்சத்தை நம்ம பார்ப்போம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.